சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஆறு. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காணத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சமாதானத்தை தந்து, நீடிய ஆயுசு நாட்களை தந்து, சுகத்தை பலத்தை தந்து நீர் பாதுகாக்க போகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் ஆண்டவரே ஐயா, தங்களுடைய வாழ்நாளிலே ஐயா பிள்ளைகளாலே சமாதானத்தை காண முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு இதோ இன்றைய நாளிலே உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தை காணத்தக்கதாக, நன்மையை கண்டறியத்தக்கதாக கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.